Welcome to level up mindset. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, அதிபுத்திசாலிங்கிற ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் வாழ்கிற சில மக்கள் இந்த உலகத்திலேயே நாம தான் பெரிய அறிவாளிங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே சரியான முட்டாளுங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் அவங்க மரத்தெல்லாம் வெட்டி அந்த மரக்கட்டையை வச்சு வீடு கட்டலாம்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவு எடுத்த பின்னாடி எல்லாருமே காட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்கள அதிபுத்திசாலியான ஒருவன், நான் குதிரை வண்டியில் ஏறி முதல்ல போகிறேன், நீங்கள் எல்லாரும் பின்னாடி நடந்து வாங்கன்னு சொல்கிறான். அதிபுத்திசாலி குதிரை வண்டியில் ஏறி காட்டுக்கு வேகமாக போகிறான். ஆனால் வழியில் வண்டி கல் மேலே ஏறி கவிழ்ந்துருச்சு. அவன் கையில் இருந்த கோடாரி தூரத்தில் போய் விழுந்துருச்சு. அவனும் ஒரு ஆழமான குழியில் விழுந்துட்டான். பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்த மற்ற அறிவாளிங்க அதிபுத்திசாலியோட கோடாரி வழியில் கிடக்கிறத பார்க்குறாங்க. அவங்க கேங்லேயே அவன் தான் பெரிய புத்திசாலி, அவன் கோடாரி கீழே போட்டுட்டு போயிருக்கானா ஏதாவது முக்கியமான காரணம் இருக்கும் அப்படின்னு அவங்களும் கோடாரியை கீழே போட்டுட்டு காட்டுக்கு புறப்படுறாங்க. காட்டுக்கு போயிட்டு வெட்டுறதுக்கு ஏற்ற மரத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் யார் கையிலையும் கோடாரி இல்லையே, பின்ன இப்படி மரத்தை வெட்டுறது? எல்லாரும் ஒன்றா உக்காந்து இதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறாங்க. அந்த கேங்கில் இருக்க முக்கியமான அறிவாளி சொல்கிறான், நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன், மரத்தை வெட்ட முடியலன்னா என்ன, மரத்தோட கிளையை உடைப்போம். இப்போ இருக்கிறதுலேயே நான் தான் பெரிய அறிவாளி, அதனால நான் முதல்ல மரத்தில் ஏறி உறுதியான ஒரு கிளையை பிடிச்சி தொங்குறேன். அப்போ உங்களில் ஒருத்தர் என் காலை பிடிச்சி தொங்குங்க, அவன் காலை பிடிச்சி இன்னொருத்தர் தொங்கணும். அப்படியே பெரிய சங்கிலி மாதிரி ஒருவர் காலை ஒருவர் பிடிச்சி தொங்குறப்போ நம்ம பாரம் தாங்காமல் கிளை உடஞ்சி கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்கிறான். இது நல்ல ஐடியா தான் அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த அறிவாளியும் பக்கத்தில் இருக்க மரத்தில் ஏறி உறுதியான கிளையை பிடிச்சி தொங்குனான். அவன் காலை பிடிச்சி இன்னொருத்தர் தொங்குனான். இப்படியே ஒருத்தன் காலை ஒருத்தன் பிடிச்சி தொங்குனாங்க. மிகப்பெரிய பாரத்தினால கிளை எப்போ வேணாலும் உடஞ்சி கீழே விழுகிற நிலைக்கு வந்துருச்சு. அப்போ அறிவாளி சொல்கிறான், நண்பர்களே, கிளை உடஞ்சி விழுறதுக்கு முன்னாடி நான் இந்த கிளையை இன்னும் கொஞ்சம் பலமாக பிடிச்சிக்கிறேன்னு சொன்னான். கிளையை இன்னும் பலமாக பிடிக்கிறதுக்காக அவன் கையை லேசாக அசைச்ச உடனே அவன் பிடி நழுவிடுச்சு. எல்லாருமே கீழே விழுந்துட்டானுங்க. ஆனால் அந்த மரக்கிளை உடையாமல் அப்படியே தான் இருந்துச்சு. இனி என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சாங்க. அந்த கேங்கில் இருக்க இன்னொரு அறிவாளி சொல்கிறான், நண்பர்களே, நம்ம இந்த மரத்துக்கு கீழே தீ மூட்டலாம், அந்த வெப்பத்தில் கீழே உடஞ்சி கீழே விழுந்துரும்னு சொல்கிறான். எல்லாருமே இதை செம்ம ஐடியானே ஒத்துக்கிட்டாங்க. அந்த அறிவாளி அவன்கிட்ட இருக்க ஒரே ஒரு தீப்பெட்டியை வெளியே எடுக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு சந்தேகம், தீக்குச்சி எரியலைன்னா என்ன செய்யறது? அவன் ஒரு தீக்குச்சியை உரசி பற்ற வச்சு பார்த்தான், அது பத்திருச்சு. இருந்தாலும் அடுத்த தீக்குச்சி எரியலைன்னு என்ன செய்யறது? அவனுக்கு திரும்பவும் சந்தேகம் வந்துடுச்சு. அடுத்த தீக்குச்சியை அவன் பற்ற வச்சு பார்த்தான். அப்படியே தீப்பெட்டியில் இருக்க எல்லா தீக்குச்சியும் காலியாகிற வரைக்கும் அவன் உரசி உரசி பார்த்தான். கடைசியில் அவன் திருப்தியாக சொன்னான், தீக்குச்சியெல்லாம் காலி ஆயிடுச்சு, அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. முன்னாடி மரத்திலிருந்து விழுந்த அறிவாளி இன்னொரு ஐடியா சொல்கிறான். நண்பர்களே, நான் முன்னாடி மரத்திலிருந்து கீழே விழுறப்போ என் தலை கிளையில மோதிருச்சு. அப்போ என் தலையில் நிறைய நட்சத்திரமும் தீப்பொறியும் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த தீப்பொறியை வச்சு நம்ம இந்த மரத்தை எரிய வைக்க முடியும். திரும்பவும் அந்த தீப்பொறியும் நட்சத்திரமும் தலையில் சுற்றி வரணும்னா நீங்கள் எல்லாரும் என் தலையில் மாறி மாறி அடிக்கணும். அப்படி மாறி மாறி அடிக்கிறப்போ என் தலையில் தீப்பொறியெல்லாம் சுற்றி வரும். அந்த தீப்பொறியை பிடிச்சி வச்சு மரத்தை எரிக்கலாம்னு சொல்கிறான். நண்பர்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் என்ன, அந்த அறிவாளியை எல்லாரும் மாறி மாறி அடித்தாங்க.
அடி வாங்குறப்ப அவன் நிறைய நட்சத்திரமும் தீப்பொறியும் பார்த்தான். ஆனால் அதெல்லாம் பிடிச்சி அவனால் நண்பர்களுக்கு கொடுக்க முடியல. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து திரும்பவும் யோசிச்சாங்க. அந்த கேங்கில் ஒருத்தன் அப்போ நல்லபடியாக சிந்திச்சான். அவன் சொன்னான், நண்பர்களே, நாம் திரும்ப போய் வழியில் போட்டு வந்த கோடாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம், அதை தவிர வேறு வழி இல்லை நமக்கு அப்படிங்கிறான். சரின்னு எல்லாரும் கீழே போட்டு அவங்கவுங்க கோடாரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தேவையான மரத்தை வெட்டி கிராமத்துக்கு கொண்டு போனாங்க. அவங்களோட புத்திசாலித்தனத்தை நினச்சி அவங்களுக்கு அவங்களே பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. இதில் வருத்தம் என்னன்னா, குதிரை வண்டியிலிருந்து குழியில் விழுந்த அந்த மிகப்பெரிய அறிவாளியா யாருமே கண்டுக்கல.